ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான சூப்பரான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சால மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சால மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ருசியாகவும் சூப்பராகவும் இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அந்த சால மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 1/2 கிலோ சால மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு பொடி உள்ளி, 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது தாளிக்கும் போது சேர்த்துக்கணும். அப்புறமா 3 தக்காளி பழுத்தது, கொஞ்சம் பொடி உள்ளி, அரை முறி தேங்காய் இது அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போ தான் இந்த வகையில் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது புது மெத்தடு தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான். நல்லா ருசியாக இருக்கும். மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற பொடி உள்ளி, தக்காளி, தேங்காய் இந்த மூணையும் சேர்த்து நல்ல பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சி இந்த விழுது பதத்தில் வரணும். அப்புறமா குழம்புக்கு தேவையான புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அதோட இந்த அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா மண் சட்டியில் எடுத்துக்கோங்க. நான் மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும் மண் சட்டியில் வைக்கும்போது. இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையானது வெந்தயம், கடுகு, நல்லா எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். அப்புறமா 2 சீரகம், இந்த மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறமா தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடி உள்ளி அதையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. பொடி உள்ளி நல்லா அழகாக கண்ணாடி பதம் வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தீயை மீடியமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வைக்க வேண்டாம். அப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க.
பூண்டும் நல்லா மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ செவக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அப்புறம் 2 பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அப்புறமா தக்காளி பழம் அதையும் நிறைய நறுக்கி வச்சது அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன், குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, தனி மிளகாய்த்தூள் தான். அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கி ஓரளவு வந்ததுக்கு பிறகு இந்த நேரத்தை நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி, அரைச்சி வச்ச விழுது எல்லாம் கலந்து தண்ணி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒன்று போல் எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்ட பிறகு மூடி போட்டு மூடிக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்ததுக்கு பிறகு இப்போ சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சதுக்கு பிறகு மீன் போடுங்க. இப்போ கழுவி வச்சுருக்கிற மீனை இதோட சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு மீன் போடுங்க, ஏன்னா தெரிச்சிரும். தனித்தனியாக மீனை சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் மீனை கரையாத அளவுக்கு ஒன்று போல் கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் சிம்மிலே வச்சுருங்க. நல்ல மீன் வெந்து வந்துடும். இப்போ சுவையான சூப்பரான சால மீன் குழம்பு ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.